வணக்கம் நண்பர்களே, எலெக்ஷன் கமிஷன் நமக்கு கொடுத்துள்ள SIR எனப்படும் வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை எப்படி ஃபில் பண்றதுன்னு இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஃபார்மோட மேல் பக்கத்தில் உங்க அட்ரஸ், உங்க ஓட்டர் ஐடி நம்பர், நீங்க ஓட்டு போடுற பூத் அட்ரஸ், அப்புறம் உங்க ஃபோட்டோ இருக்கும். இங்க நீங்க இப்போ சமீபத்தில் எடுத்த உங்க ஃபோட்டோவை இங்க ஒட்டணும். இப்போ SIR form எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல் காலம்ல உங்க பிறந்த தேதியை எழுதுங்க. அடுத்து உங்க ஆதார் நம்பர் இங்கே எழுதுங்க. ஆப்ஷன் தான், கட்டாயம் கிடையாது. அடுத்து உங்க மொபைல் நம்பர் இங்கே எழுதுங்க. அடுத்து உங்க அப்பாவுடைய பேரை இங்கே எழுதுங்க. இந்த காலம்ல உங்க அப்பாவுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இங்கே எழுதுங்க. அடுத்து உங்க அம்மா பேரை இங்கே எழுதுங்க. அடுத்து உங்க அம்மாவுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இங்கே எழுதுங்க. இது உங்க ஆப்ஷன் தான், கட்டாயம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு மேரேஜ் ஆகியிருந்தால் உங்க ஹஸ்பண்ட் பேர் அல்லது உங்க வைஃப் பேர் இங்கே எழுதுங்க. இங்கே உங்க ஹஸ்பண்ட் ஓட்டர் ஐடி நம்பர் அல்லது உங்க வைஃப் ஓட்டர் ஐடி நம்பர் இங்கே கொடுங்க. இது ஆப்ஷனல் தான், கட்டாயம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மேலே கேட்ட டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் கீழே லெஃப்ட் ரைட்டுன்னு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சு இருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடு யார் ஃபில் பண்ணணும், ரைட் சைடு யார் ஃபில் பண்ணணும்னு பார்க்கலாம். இங்கே என்ன போட்டிருக்கு பாருங்க, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரங்கள்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்க பேர் 2002 ஓட்டர் லிஸ்ட்டில் இருந்தால், நீங்கள் 2002ல் ஓட்டு போட்டிருந்தால் லெஃப்ட் சைடு மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணணும். இப்போ இங்கே எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வாக்காளரின் பேரில் உங்கள் பேரை எழுதுங்க. அடுத்து வாக்காளரின் புகைப்பட அட்டை இருப்பினு கேட்டிருக்காங்க பாருங்க. அதாவது 2002ல் ஓட்டு போட்டிருப்பீங்கல்ல, அந்த 2002 ஓட்டர் ஐடி நம்பர் தெரிஞ்சா எழுதுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து உறவினரின் பேருன்னு கேட்டிருக்காங்க பாருங்க. அங்கே அப்பா பேர் கொடுக்கலாம், இல்லை அம்மா பேர் கொடுக்கலாம். அடுத்து உறவு முறையில் உங்களுக்கு அவர் என்ன உறவுன்னு போடணும். நீங்கள் உங்கள் அப்பா பேரை கொடுத்தீங்கன்னா தந்தை இன்னும் போடுங்க. உங்கள் அம்மா பேரை கொடுத்தீங்கன்னா அம்மான்னு போடுங்க. அடுத்து மாவட்டம் கேட்டிருக்காங்க பாருங்க. 2002ல் அது என்ன மாவட்டம்னு பேர் இருந்துச்சோ அந்த பேரை போடுங்க. அப்படி உங்களுக்கு தெரியலன்னா உங்கள் BLO officer கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. அடுத்து மாநிலம் தமிழ்நாடு எழுதுங்க. அடுத்து இங்கே 2002ல் இருந்த சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண், பாகம் எண், வரிசை எண் எழுதணும். இதுவும் உங்கள் BLO officer கிட்ட கேளுங்க. அப்படி இல்லை நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் இந்த டீட்டெயில்ஸ் எடுத்துக்கலாம். இதோட நான் ஏற்கனவே சொன்னபடி 2002ல் ஓட்டு போட்டவங்க, 2002 ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் உள்ளவங்க இந்த பகுதியோட ஃபார்ம் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு கீழே உங்கள் கையெழுத்து போட்டு உங்கள் BLO officer கிட்ட கொடுத்துருங்க. இப்போ இந்த ஃபார்மோட ரைட் சைடில் யார் ஃபில் பண்ணணும், எப்படி ஃபில் பண்ணணும்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா முந்தைய தீவிர திருத்தத்தின் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பேர்னு போட்டிருக்காங்க பாருங்க. அதாவது 2002ல் உங்களுக்கு 18 வயசு பூர்த்தி ஆகலை, அதனால 2002 ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லாததால 2002 ஓட்டர் லிஸ்ட்டில் உள்ள உங்கள் அப்பா அல்லது அம்மா பேரை இங்கே உறவினர் பேருன்ற இடத்துல கொடுக்கணும். அடுத்து இங்கே உறவினர் பேரில் யார் பேரை இங்கே கொடுக்குறீங்களோ அவங்களோட 2002 ஓட்டர் ஐடி நம்பர் இங்கே என்டர் பண்ணுங்க. அப்பா பேர் கொடுத்தீங்கன்னா அவருடைய நம்பர் இங்கே எழுதுங்க. இல்லை உங்க அம்மா பேரை கொடுத்தீங்கன்னா அவங்க 2002ல் ஓட்டு போட்ட அவங்க ஓட்டர் ஐடி நம்பர் இங்கே எழுதுங்க. கண்டிப்பாக கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, இருந்தால் கொடுங்க. அடுத்து இங்கே உறவினர் பேரில் உங்கள் அப்பாவோட அப்பா பேரை இங்கே எழுதுங்க. அடுத்து உங்கள் அப்பாவுக்கு அவர் என்ன உறவு முறைன்னு கேட்டிருக்காங்க, இங்கே அப்பான்னு எழுதுங்க. அடுத்து மாவட்டம்னு கேட்டிருக்காங்க பாருங்க. இங்கே உங்கள் அப்பா 2002ல் ஓட்டு போடும்போது எந்த மாவட்டமாக இருந்ததோ அந்த பேரை இங்கே எழுதுங்க. உங்களுக்கு தெரியலன்னு உங்கள் BLO officer கிட்ட கேளுங்க. அடுத்து மாநிலம் தமிழ்நாடுன்னு எழுதுங்க. அடுத்து இங்கே 2002ல் உங்கள் அப்பா ஓட்டு போடும்போது சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதி எண், பாகம் எண், வரிசை எண் என்ன இருந்ததோ அதை இங்கே சரியாக எழுதுங்க. உங்களுக்கு தெரியலன்னு உங்கள் BLO officer கிட்ட கேட்டு எழுதுங்க. அவ்வளவுதான், உங்கள் SIR form fill பண்ணியாச்சு. இந்த ஃபார்மில் கீழே உங்கள் கையெழுத்து போட்டு உங்கள் BLO கிட்ட கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.